வணக்கம் மாணவ செல்வங்களே. நாம் இன்னைக்கு நாங்கள் நண்பர்கள் என்ற தலைப்பில் உள்ள பாடத்தை பார்க்க போகிறோம். உங்களுக்கு நண்பர்கள்லாம் இருக்கிறாங்களா? அதே மாதிரி ஆதி, தமிழினி, ஜெரின் அப்படின்னு சொல்லி மூன்று பேர் நண்பர்களாக இருக்கிறாங்க. அவர்களை பற்றி நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல ஆதியை பற்றி பார்க்கலாம். ஆதி வந்து எப்படிப்பட்டவன், அவனுக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படின்னு பார்க்கலாம். நடனம் ஆட பிடிக்கும், நாய்க்குட்டி வளர்க்கிறான், அதனுடன் விளையாடி மகிழ்வான். திரைப்படம் பார்ப்பதில் ஆர்வம் அதிகம். தான் போகும் திசையில் நிலாவும் வருவதாக கூறுவான். அதை பார்த்தபடி அங்கும் இங்கும் ஓடுவான். எளிதில் கோபப்படுவான். பழங்களை விரும்பி சாப்பிடுவான். இதெல்லாம் ஆதியினுடைய குணம். நடனம் ஆடுவான், நாய்க்குட்டி வளர்க்கிறான், அதோட விளையாடுவான், திரைப்படம் அதிகமாக பார்ப்பான். தான் போகும் திசையிலேயே நிலாவும் வர்றதா சொல்லுவான். அதனால் அங்கங்கேயும் ஓடி ஓடி விளையாண்டு நிலா கூட வர்றதை பார்த்து ரசிப்பான். எளிதில் கோபப்படுவான். பழங்களை விரும்பி சாப்பிடுவான். இப்போ ஆதிட்ட உங்களுக்கு பிடித்த குணங்கள் எதெல்லாம், பிடிக்காத குணங்கள் எதெல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். நடனம் ஆடுறது பிடிக்கும், நாய்க்குட்டி வளர்க்குற குணம் பிடிக்கும், அப்புறம் திரைப்படம் பார்ப்பதில் ஆர்வம் அதிகம், அதை கொஞ்சம் குறைத்து கொள்ளலாம். அடுத்து தான் போகும் திசையில் நிலாவும் வர்றதா சொல்லி அந்த இயற்கையை ரசிக்கிறது, அது நல்ல குணம்தான். எளிதில் கோபப்படுவான். கோபப்படுறது நல்ல குணமா? இல்லை, கோபப்படக்கூடாது. பழங்களை விரும்பி சாப்பிடுவான், இது நல்ல குணம்தான். அப்போ ஆதிட்டிருந்து நல்ல குணங்களை எடுத்துக்கணும். அவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத குணங்களை நாம் என்ன செய்யக்கூடாது, எடுத்துக்கிடக்கூடாது. அடுத்து தமிழினி, அவளுடைய குணங்கள் என்னெல்லாம் பார்க்கலாம். புதிர் கதைகளை விரும்பி படிப்பாள். முட்டையும் மீனும் விருப்பமான உணவு. தயக்கமின்றி தெளிவாக பேசுவாள், பயப்பட மாட்டாள். இரவில் நட்சத்திரங்களை எண்ணுவது பிடிக்கும். மீன்கள் வளர்க்கிறாள், அவை நீந்துவதை பார்த்து மகிழ்வாள். எந்த புதிருக்கும் எளிதில் விடை சொல்வாள்.
இதில் பாருங்க, இவளுக்குள்ள இந்த குணநலன்கள்லாம் எதெல்லாம் நல்லா இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்குது? புதிர் கதைகளை விரும்பி படிப்பா. கதைகள்லாம் படிக்கலாம், நிறைய கதைகளை படிக்கணும். அப்போ தான் நம்முடைய கற்பனை திறனும் வளரும், நம்முடைய மொழித்திறனும் வளரும். அடுத்து முட்டையும் மீனும் விருப்பமான உணவு. இது கூட நல்லது தான், சத்தானது தான் அவள் சாப்பிட்றா. தயக்கமின்றி தெளிவாக பேசுவாள், பயப்பட மாட்டாள். எதுக்கும் பயப்படக்கூடாது, தயக்கம் இல்லாமல் பேசணும், தெளிவாக பேசணும். அது அழகாக பேசுகிறா தமிழினி. இரவில் நட்சத்திரங்களை எண்ணுவது பிடிக்கும். இது கூட இயற்கையை ரசிக்கக்கூடிய ஒரு குணம். மீன்கள் வளர்க்கிறாள், அது நீந்துறதை பார்த்து மகிழ்ச்சி அடைவாளாம். அப்போ நாமளும் கூட என்ன செய்யலாம், இந்த மாதிரி நம்முடைய பொழுதுபோக்குக்கு மீன்கள்லாம் வளர்க்கலாம். எந்த புதிருக்கும் எளிதில் விடை சொல்வாள். அப்போ இது வந்து அவளுடைய புத்தி கூர்மையை காட்டுது. அப்போ ஒரு புதிருக்கு நாம் எளிதில் விடை கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்போ தமிழினிட்ட தேவையில்லாத குணங்கள் ஏதாவது இருக்குதா? இல்லை, எல்லாமே அவள்கிட்ட நல்ல குணங்கள் தான் இருக்குது. ஜெரின், ஜெரினை பற்றி பார்ப்போம். இனிப்பு பண்டங்களை விரும்பி சாப்பிடுவான், வம்பு பேச்சுக்களை தவிர்ப்பான், மேகங்களில் வெவ்வேறு உருவங்களை கண்டு மகிழ்வான், படக்கதைகளை விரும்பி படிப்பான், பூச்செடிகள் வளர்க்கிறான், வண்ணப்பூக்களை கண்டு மகிழ்வான், நன்றாக படங்கள் வரைவான். இப்போ ஜெரின்ட்ட உள்ள இந்த பண்புகளில் பாருங்கள், இனிப்பு பண்டங்களை விரும்பி சாப்பிடுவான். அதிகமாக இனிப்பு சாப்பிடலாமா? அதிகமாக இனிப்பு சாப்பிடக்கூடாது, கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம். அப்போ அந்த பழக்கத்தை நாம் தவிர்க்கணும். வம்பு பேச்சுக்களை தவிர்ப்பான். இது நல்ல குணம். வம்பு பேச்சு பேசக்கூடாது, தேவையில்லாத பேச்சுக்களை பேசக்கூடாது. அவன்கிட்ட உள்ள இந்த குணம் நல்ல குணம். மேகங்களில் வெவ்வேறு உருவங்களை கண்டு மகிழ்வான். இது கூட இயற்கையை ரசிக்கிறது, கற்பனை திறத்தை வளர்க்கக்கூடியது. இது நல்ல குணம்தான். படக்கதைகளை விரும்பி படிப்பான். கதைகள்லாம் நல்லா நிறைய படிக்கணும், அப்போ தான் நம்முடைய மொழித்திறன்லாம் வளரும். படக்கதைகளை விரும்பி படிப்பான். பூச்செடிகள் வளர்க்கிறான், வண்ணப்பூக்களை கண்டு மகிழ்வான். அப்போ இதுவும் இயற்கையை ரசிக்கக்கூடிய ஒரு பண்பு தான். இது நல்ல குணம்தான். நன்றாக படங்கள் வரைவான். இது அவன்கிட்ட உள்ள ஒரு திறமை, நல்ல திறமை. பாருங்க, இவர்கள் மூவரும் நண்பர்கள், எப்போதும் ஒன்றாகவே இருப்பார்கள். உங்கள் நண்பர்களை பற்றி நீங்களும் கூறலாமே. இப்போ இதே மாதிரி உங்கள்கிட்ட உள்ள நல்ல குணங்கள், உங்கள்கிட்ட உள்ள பண்புகள், குணங்கள் எல்லாத்தையும் நீங்கள் எழுதணும். எழுதிட்டு அதை தேவையான குணங்கள் எதெல்லாம், நல்ல குணங்கள் என்னதெல்லாம், எதெல்லாம் தேவையில்லாத குணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்து அதை நாம் என்ன செஞ்சிடலாம், விட்டுடலாம். உன்னுடைய நண்பர்களை பார்த்து அவர்களுடைய குணங்களை கூட நீ இந்த மாதிரி எழுதி பார்த்துட்டு அவங்ககிட்ட காமிக்கலாம்.
அடுத்து பாருங்க, புதியவர் யாரேனும் பிடித்த பொருளை கொடுத்து தன்னுடன் வருமாறு அழைத்தால். யாராவது உனக்கு தெரியாதவங்க, புதுசாக வர்றவங்க ஒரு ஏதாவது உனக்கு பிடிச்ச பொருள், அது சாக்லேட்டோ வேறு ஏதாவது ஒரு பொருளையோ கொடுத்து தான் தன்னோட வருமாறு அவங்க கூப்பிட்டாங்கன்னா நீ என்ன செய்வானா? ஆதி என்ன செய்வானா? போக மாட்டேன், சத்தமாக கத்துவேன் அப்படின்னு சொல்கிறான். நான் போக மாட்டேன், என்னை இவங்க கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கேட்குற மாதிரி சத்தமாக கத்துவேன்னு சொல்கிறான். அடுத்து தமிழினி என்ன சொல்கிறா? எதுவும் வேண்டாம், வரமாட்டேன் என்று உறுதியாக சொல்வேன் அப்படின்னு சொல்கிறான். எனக்கு எதுவும் வேண்டாம், நீங்கள் கொடுக்குற எந்த பொருளும் வேண்டாம், நான் வரமாட்டேன்னு சொல்லி உறுதியாக சொல்லிடுவேங்கிறா. அப்போ ஜெரின் என்ன சொல்கிறான்? அந்த இடத்தை விட்டு சென்று விடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நான் அந்த இடத்துலயே இருக்க மாட்டேன், அப்படி யாராவது கூப்பிட்டாங்கன்னா ஓடி போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இந்த மாதிரி ஒரு சூழலில் நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன செய்வீங்க? நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். சரியா? யாராவது புது புதுசாக யாராவது வந்து ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச பொருள், தின்பண்டம் ஏதாவது கொடுத்து கூப்பிட்டா போக மாட்டேன்னு சொல்லிடணும், வரமாட்டேன்னு சொல்லிடணும், சத்தமாக கத்தணும். பக்கத்தில் அவங்க வந்து வலுக்கட்டாயமாக அவங்கள பிடிச்சி இழுத்தாங்கன்னா நான் வரவே மாட்டேன், என்னைய விட்டுருங்க விட்டுருங்க, என்னை இவங்க கூப்பிட்றாங்கன்னு சொல்லி பக்கத்தில் இருக்கவங்களுக்கு தெரிகிற மாதிரி நீங்கள் கத்தணும். அந்த இடத்த விட்டு ஓடி போயிடணும், அவங்க கையிலேயே சிக்கக்கூடாது. என்ன குட்டீஸ், இந்த பாடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி.